வணக்கம். ஆப்ரஹாம் லிங்கன்னு சொன்ன உடனே நம்ம மனசுக்கு வர்றது ஒரு கம்பீரமான உருவம். அடிமைத்தனத்தை ஒழிச்சவர், சிதறிப்போன ஒரு தேசத்தை ஒன்னு சேர்த்த ஒரு மாபெரும் தலைவர். ஆனா இதே லிங்கன் பதவிக்கு வர்றதுக்கு முன்னாடி ஒரு கோமாளி, தகுதியே இல்லாதவர், ஒரு நான்காம் தள அரசியல்வாதின்னு பல பேரால பார்க்கப்பட்டார்னு சொன்னா நம்புவீங்களா? இன்னைக்கு நாம பார்க்க போற ஆவணங்கள் லாரி டாக்ஸ் எழுதின The Battles That Made Abraham Lincoln புத்தகத்தோட சில முக்கிய பகுதிகள். ஒரு தலைவனா உருவாகிறதுக்கு முன்னாடி லிங்கன் சந்திச்ச அவமானங்கள், கேலி கிண்டல்கள், எதிர்ப்புகள்னு எல்லாத்தையும் இது தோலுரிச்சு காட்டுது. நாம கொண்டாடுற லிங்கனுக்கு பின்னாடி ஒளிஞ்சிருக்கிற பலருக்கும் தெரியாத அந்த மனுஷனை பத்தி தான் நாம ஆழமா பார்க்க போறோம்.
கரெக்ட், சரியா சொன்னீங்க. நாம பார்க்க போறது சரித்திர புத்தகங்கள்ல இருக்கிற அந்த ஹீரோ லிங்கன் இல்ல. அதுக்கு பதிலா ராத்திரியோட ராத்திரியா ஒரு திருடனை போல மாறுவேஷத்துல தலைநகர் வாஷிங்டனுக்குள்ள நுழைஞ்சு எல்லாராலையும் கிண்டல் செய்யப்பட்ட ஒரு மனிதரை பத்தி. இவ்வளவு மோசமான ஒரு தொடக்கத்திலிருந்து அவர் எப்படி மீண்டு வந்து ஒரு மாபெரும் தலைவரா உயர்ந்தாருங்கிறது தான் நாம இங்க பார்க்க போற ஒரு சுவாரஸ்யமான பயணம்.
கேட்கும் போதே ஆச்சரியமா இருக்கு. சரி, அந்த திருடனா போல வந்த கதையிலிருந்தே ஆரம்பிக்கலாம். அது என்ன சம்பவம்?
அது நடந்தது ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஒன்னு பிப்ரவரி இருபத்தி மூணு. லிங்கன் பதவியேத்துக்க இன்னும் ஒன்பது நாட்கள் இருக்கு. அவர் வாஷிங்டனுக்கு வரணும். ஆனா எப்படி வர்றார் தெரியுமா? ராத்திரி நேரத்துல ஒரு சாதாரண ரயில் பெட்டியில முகத்தை மறைக்கிற மாதிரி ஒரு மஃப்ளர், ஒரு சாதாரண தொப்பின்னு மாறுவேஷத்துல வர்றாரு. அவரோட பாதுகாப்பு ஆலோசகர் ஒருத்தர் மட்டும் கூடவே வர்றாரு, அவ்வளவுதான்.
ஒரு நாட்டுக்கு ஜனாதிபதியா தேர்ந்தெடுக்கப்பட்டவர் எதுக்கு எதுக்கு இப்படி ஒளிஞ்சு வரணும்?
காரணம் அவருக்கு வந்த ஒரு கொலை மிரட்டல். பால்டிமோர் நகரம் வழியா அவர் ரயில்ல பயணம் செய்யும்போது அவரை கொல்ல ஒரு பெரிய கும்பல் சதித்திட்டம் தீட்டி இருக்கிறதா ஒரு நம்பகமான உளவு தகவல் கிடைக்குது. அதனால வேற வழியே இல்லாம இப்படி ஒரு ரகசிய பயணத்துக்கு ஏற்பாடு செய்யறாங்க. லிங்கனுக்கே இதுல உடன்பாடு இல்ல. ஒரு நாட்டின் ஜனாதிபதி இரவில் திருடன போல தலைநகருக்குள் நுழைவதை தேசம் என்ன நினைக்கும்னு அவர் ரொம்பவே வருத்தப்பட்டார். ஆனா நண்பர்களோட வற்புறுத்தலால வேண்டா வெறுப்பா ஒப்புக்கிட்டார்.
ஆனா இந்த விஷயம் வெளியில தெரியாம இருந்திருக்காதே. பத்திரிகைகள் சும்மா விட்டிருக்குமா?
சான்ஸே இல்ல. விஷயம் கசிஞ்சதும் பத்திரிகைகள் லிங்கனை வச்சு செஞ்சுட்டாங்க. குறிப்பா தெற்கு பகுதி பத்திரிகைகள் அவரை கோழைன்னு சித்தரிச்சது. ஒரு கேலிப்பாட்டே வெளியிட்டாங்க.
அப்படியா?
ஆமா. கதவடைத்த சரக்கு வண்டியில் பால்டிமோர் வழியே பறந்து சென்றார் ஏப் லிங்கன் அப்படின்னு அந்த பாட்டு அவரை கிண்டல் பண்ணுச்சு. இன்னும் மோசம் என்னன்னா, அவரோட மனைவிய ரயில் பாதையில தனியா தவிக்க விட்டுட்டு அவர் மட்டும் தப்பிச்சு ஓடிட்டாதான் அந்த பாட்டு வர்ணிச்சது.
அட கொடுமையே! இது வெறும் கேலி மாதிரி தெரியலையே. இதுக்கு பின்னாடி வேற ஏதோ ஒரு வெறுப்பு இருந்த மாதிரி தெரியுதே.
நிச்சயமா. இது வெறும் கேலி இல்ல. அந்த நேரத்துல அமெரிக்க ஜனாதிபதி பதவி எவ்வளோ மரியாதையற்ற ஒரு நிலைக்கு போயிருந்ததுங்கிறதுக்கான அடையாளம் இது. லிங்கன் யாருக்குமே தெரியாத ஒரு ஆள். அதனால நாட்டுல இருந்த அத்தனை பிரச்சனைக்கும் அத்தனை கோபத்துக்கும் விரக்திக்கும் அவரே ஒரு உருவகமா மக்கள் பார்த்தாங்க. அவங்க கோபத்தை கூட்டுறதுக்கு லிங்கன் ஒரு சுலபமான இலக்கா இருந்தார்.
ஒரு நாட்டின் தலைவருக்கு இதைவிட ஒரு அவமானகரமான தொடக்கம் இருக்க முடியாது. ஆனா பிரச்சனை அவர் ரகசியமா வந்ததோட முடியல இல்லையா? அவர் வாஷிங்டனுக்குள்ள காலடி வச்ச பிறகு அவருடைய தோற்றமே ஒரு பெரிய கேலிப்பொருளானதுன்னு சொல்றீங்க.
ஆமா, வாஷிங்டன்ல இருந்த அந்த உயர்மட்ட சமூகம், அதாவது கிழக்கு பகுதியில இருந்த பணக்காரர்கள், படித்தவர்கள், அதிகாரிகள், அவங்கள லிங்கனை நேர்ல பார்த்ததும் அதிர்ச்சி ஆயிட்டாங்க. ஏன்னா அவங்க மனசுல ஒரு ஜனாதிபதினா இப்படிதான் இருக்கணும்னு ஒரு பிம்பம் இருந்துச்சு. கம்பீரமா, மிடுக்கா, நாகரிகமா பேசணும். ஆனா லிங்கன் அதுக்கு சம்பூர்ணமா எதிர்மறையா இருந்தாரு.
எப்படி? அவரை பார்த்தா எப்படி இருந்துச்சு?
முதல்ல அவருடைய உயரம், ரொம்ப உயரமா, ஒல்லியா, கை கால்கள்லாம் ரொம்ப நீளமா, ஒரு மாதிரி அலங்கோலமான நடை. அதுவே அவங்களுக்கு விசித்திரமா தெரிஞ்சது. ஒரு செய்தித்தாள் அவர் எப்படி வர்ணிச்சதுன்னா, பாதி கம்பிகள் கழற்றிவிடப்பட்ட ஒரு மஞ்சள் ஏணி மாதிரி இருக்காருன்னு எழுதிருக்கு.
என்னது, ஏனியா? நம்பவே முடியல.
இது ஒண்ணும் இல்ல. இன்னொருத்தர் அவரை ஒரு மணல் மேட்டு நாரைக்கும் ஒரு கழுதைக்கும் பிறந்த கலவை அப்படின்னு குறிப்பிட்டார். யோசிச்சு பாருங்க, ஒரு நாட்டின் ஜனாதிபதியை பத்தி இப்படியெல்லாம் எழுத அவங்களுக்கு துணிச்சல் இருந்திருக்கு. அவரோட பேச்சு இன்னும் மோசம். மேற்கு பகுதிக்கே உரிய ஒரு கரடுமுரடான உச்சரிப்பு, பேச்சுல இலக்கண பிழைகள், இதெல்லாம் வாஷிங்டன் மேட்டுக்குடிக்கு சுத்தமா பிடிக்கல.
அவர் சொல்ற கதைகளும் கூட கேலிக்குள்ளானதா சொல்றாங்களே.
ஆமா, லிங்கனுக்கு கிராமிய கதைகள் சொல்ற பழக்கம் உண்டு. ஒரு முறை அரசாங்கத்துல இருந்த பெரிய அதிகாரிகள் நதியை கடக்கிறத பத்தி ரொம்ப தீவிரமா விவாதிச்சுட்டு இருந்தாங்க. அப்போ லிங்கன் நதியை கடக்கிறத பத்தி விவாதிச்ச பாதிரியார்களை பத்தின ஒரு கிராமத்து கதையை சொல்லி, கடைசியில நான் ஒரு நதியை கடக்கும் வரை அதை பத்தி சிந்திக்க உதவில்லை அப்படின்னு முடிச்சார்.
ஆனா ஒரு விதத்துல அந்த கிராமிய கதைகள் அவரை மக்களுடன் எளிதாக இணைக்க உதவி இருக்காகா? அல்லது அந்த காலகட்டத்துல ஒரு தலைவர்னா மக்களிடமிருந்து விலகி ஒரு உயர்ந்த இடத்துல இருக்கணும்னு எல்லோரும் எதிர்பார்த்தாங்களா?
அருமையான கேள்வி. அதுதான் விஷயமே. அந்த காலகட்டத்துல ஒரு தலைவர்னா ரொம்ப கம்பீரமா அறிவார்ந்த விஷயங்களை மட்டும் பேசணும்னு எதிர்பார்த்தாங்க. லிங்கனோட இந்த எளிமையான அணுகுமுறை சிலருக்கு பிடிச்சாலும் பல படித்த மேட்டுக்குடியினருக்கு இது ஒரு தலைவருக்கு அழகல்ல, ரொம்ப தரம் குறைவானதுன்னு எரிச்சலை தந்தது. அவரை ஒரு கண்ட்ரி பம்கின், அதாவது ஒரு பட்டிக்காட்டானா தான் பார்த்தாங்க.
ஹம் அப்போ லிங்கன் மேல இருந்த இந்த வெறுப்புக்கு அவரோட தோற்றம், பேச்சு மற்றும் காரணம் இல்ல, அந்த காலகட்டத்தோட அரசியல் சூழலும் ஒரு முக்கிய காரணம்னு புரியுது. அது என்ன சூழல்?
மிகச்சரியா சொன்னீங்க. லிங்கன் எதிர்கொண்ட இந்த அவமதிப்புகளுக்கு பின்னாடி மூன்று முக்கியமான வரலாற்று போக்குகள் இருந்துச்சு. முதலாவது, அவர் கைக்கு வந்த ஜனாதிபதி பதவி ரொம்பவே பலவீனமான ஒன்னா இருந்துச்சு. அந்த நேரத்துல மத்திய அரசாங்கத்தோட அதிகாரம் ரொம்ப குறைவு.
அப்படியானால் அரசாங்க வேலை என்பது தகுதிக்கான இடம் இல்ல, அது கட்சி விசுவாசத்துக்கான ஒரு பரிசு மாதிரி இருந்ததா?
இது மக்கள் மத்தியில எவ்வளவு பெரிய கோபத்தை ஏற்படுத்தியிருக்கும்.
நிச்சயமா. அதனாலதான் மக்கள் அரசியல்வாதிகள் மேல கடுமையான கோபத்துல இருந்தாங்க.
இது ரெண்டாவது காரணம். அந்த சிஸ்டம்க்கு பேரு ஸ்பாயில் சிஸ்டம்.
அதாவது தேர்தல்ல ஜெயிக்கிற கட்சி அரசாங்க பதவிகள் எல்லாத்தையும் தனக்கு வேண்டியவங்களுக்கு, கட்சிக்கு விசுவாசமா இருந்தவங்களுக்கு பரிசா கொடுக்கறது. இதனால தகுதியே இல்லாதவங்களெல்லாம் பெரிய பெரிய பதவிகள்ல உட்கார்ந்தாங்க. அரசாங்க அலுவலகங்கள் ஊழலோட மையமா மாறுச்சு. அதனால எந்த ஒரு அரசியல்வாதியையும் மக்கள் ஒரு சந்தேக கண்ணோட தான் பார்த்தாங்க. லிங்கனையும் அப்படித்தான் பார்த்தாங்க.
அப்போ பலவீனமான ஜனாதிபதி பதவி, ஊழல் மலிஞ்ச அரசியல். மூணாவது காரணம் என்ன?
மூணாவது வந்து எல்லாவற்றை விட பெரிய காரணம் அடிமைத்தனம். இந்த ஒரு பிரச்சனை அமெரிக்காவை வடக்கு தெற்குன்னு ரெண்டா பிளந்து வச்சிருந்தது. லிங்கனோட குடியரசு கட்சி அடிமைத்தனத்தை புதுசா மத்த மாநிலங்களுக்கு விரிவுபடுத்துறத எதிர்க்கிற ஒரு வடக்கத்திய கட்சியா தான் பார்க்கப்பட்டுச்சு. இதனால தெற்கு பகுதியில இருந்த மாநிலங்கள்ல லிங்கனுக்கு ஒரு ஓட்டு கூட விழல. யோசிச்சு பாருங்க, அவர் உண்மையில நாட்டின் பாதி பகுதிக்கு மட்டும்தான் ஜனாதிபதியா தேர்ந்தெடுக்கப்பட்டார். மீதி பாதி அவரை தலைவராவே ஏத்துக்கல.
இவ்ளோ சிக்கலான ஒரு சூழல்ல தான் அவர் உள்ள வராரு. ஆனா அவரோட கட்சிக்குள்ளேயாவது அவருக்கு முழு ஆதரவு இருந்ததா? ஏன்னா அவரே ஒரு டார்க் ஹார்ஸ் வேட்பாளர், அதாவது யாருமே எதிர்பார்க்காத ஒருத்தர்னு சொல்லப்படுதே.
அங்கதான் அடுத்த ட்விஸ்ட். சொல்ல போனா அவரோட வேட்பு மனுவே பலருக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி. குடியரசுக் கட்சியில வில்லியம் சீவர்ட் மாதிரி பெரிய அனுபவம் மிக்க புகழ்பெற்ற தலைவர்கள்லாம் இருந்தாங்க. அவர்தான் கண்டிப்பா வேட்பாளராவார்னு எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. ஆனா கடைசி நேரத்துல யாருமே எதிர்பார்க்காத பெரிய அரசியல் அனுபவம் இல்லாத லிங்கனை தேர்ந்தெடுத்தாங்க.
அது ஏன்? பெரிய தலைவர்களை விட்டுட்டு அனுபவம் இல்லாத லிங்கனை தேர்ந்தெடுத்ததுக்கு என்ன காரணம்?
அதுக்கு அரசியல் ரீதியா அவைலபிலிட்டின்னு ஒரு காரணம் சொல்லுவாங்க. அதாவது சீவர்ட் மாதிரி பெரிய தலைவர்களுக்கு எவ்வளவு ஆதரவாளர்கள் இருந்தாங்களோ அதே அளவுக்கு சக்தி வாய்ந்த எதிரிகளும் கட்சிக்குள்ளேயும் வெளியிலையும் இருந்தாங்க. ஆனா லிங்கனுக்கு பெரிய அரசியல் வரலாறு இல்லாததால அவருக்கு பெரிய எதிரிகள் யாரும் இல்ல. அதனால இவர்தான் குறைவான எதிர்ப்பை சந்திப்பார்னு கட்சி அவரை தேர்ந்தெடுத்தது. யாருக்கும் ரொம்ப பிடிச்சவராவும் இல்ல, அதே சமயம் யாரும் வெறுக்கிற ஆளாவும் இல்ல.
ஆனா இத பத்திரிகைகள் எப்படி பார்த்தது?
கடுமையா விமர்சிச்சது. நியூயார்க் ஹெரால்ட் பத்திரிகை சரியாக இலக்கணம் பேசத் தெரியாத ஒரு நான்காம் தர விரிவுரையாளரை, ஒரு கோமாளியை குடியரசுக் கட்சி தேர்ந்தெடுத்திருக்கிறதுன்னு தலையங்கமே எழுதியது.
நம்பவே முடியல. அடிமைத்தனத்தை எதிர்த்தவர்களேவா அவரை அடிமை வேட்டை நாய் என்று அழைத்தார்கள்? இது எவ்ளோ பெரிய முரண்பாடு!
ஆமா, இதுதான் அந்த காலகட்டத்தோட விசித்திரம். அடிமைத்தனத்தை முழுமையா ஒழிக்கணும்னு போராடின தீவிர ஒழிப்புவாதிகள் கூட லிங்கனை நம்பல. புகழ்பெற்ற ஒழிப்புவாதியான வெண்டல் பிலிப்ஸ் யார் இந்த அரசியலில் வியாபாரின்னு கேட்டு லிங்கனை இல்லினாய்ஸின் அடிமை வேட்டை நாய், the slave hound of இல்லினாய்ன்னு அழைச்சார்.
எதுக்காக அவ்ளோ கடுமையான வார்த்தை?
ஏன்னா லிங்கனோட நிலைப்பாடு அவங்களுக்கு போதாதுன்னு நினைச்சாங்க.
லிங்கன் அடிமைத்தனம் இருக்கிற மாநிலங்கள்ல அது அப்படியே இருந்துட்டு போகட்டும், ஆனா புதுசா எந்த மாநிலத்துக்கும் அது பரவக்கூடாதுன்னு மட்டும்தான் சொன்னார். ஆனா தீவிர ஒழிப்புவாதிகளுக்கு அடிமைத்தனத்தை இருக்கிற இடத்துல இருந்தே உடனே ஒழிக்கணும். அதனால லிங்கன் ஒரு சமரசம் செய்யற அரசியல்வாதியா, தங்களோட கொள்கைக்கு துரோகம் செய்யறவரா அவங்க கண்ணுக்கு தெரிஞ்சார். ஆக தெற்கு பகுதி மக்கள் அவரை எதிரியா பார்த்தாங்க, தீவிர ஒழிப்புவாதிகள் அவரை ஒரு துரோகியா பார்த்தாங்க.
ஆஹா, ஒழுக்கி நாம பார்த்த ஆவணங்கள் மூலமா ஒரு விஷயம் ரொம்ப தெளிவா புரியுது. ஆபிரகாம் லிங்கன் பதவிக்கு வரும்போது அவர் ஒரு ஹீரோவா பார்க்கப்படல. ஒரு திருடனை போல தலைநகருக்குள்ள நுழைஞ்சார். அவரோட தோற்றமும் பேச்சும் கேலி செய்யப்பட்டது. அவர் தலைமை தாங்க போற ஜனாதிபதி பதவியே அதிகாரம் இல்லாம பலவீனமா இருந்தது. சொந்த கட்சிக்குள்ளேயே அவர் ஒரு தகுதியற்றவரா பார்க்கப்பட்டார். அடிமைத்தன ஆதரவாளர்களும் சரி, எதிர்ப்பாளர்களும் சரி, ரெண்டு தரப்புமே அவரை நம்பல. ஒரு இக்கட்டான சூழ்நிலையில யாருடைய ஆதரவும் இல்லாம தனியாதான் நின்றிருக்கிறார்.
கரெக்ட். இப்படி ஒரு மோசமான தொடக்கத்தை வச்சுக்கிட்டு அவர் எப்படி பிரிஞ்சு கிடந்த நாட்டை ஒன்னு சேர்த்து அடிமைத்தனத்தை ஒழிச்சு வரலாற்றோட போக்கே மாத்துனாருங்கிறது தான் ஆச்சரியம். ஆனா ஒருவேளை இந்த அவமானிப்புகள் தான் அவருடைய மிகப்பெரிய ஆயுதமாக இருந்திருக்கலாமோன்னு தோணுது.
அது அது எப்படி சொல்றீங்க?
யோசிச்சு பாருங்க, எல்லோரும் அவரை ஒரு கோமாளியா, ஒரு பட்டிக்காட்டான, ஒரு பலவீனமான தலைவரா பார்த்ததால அவருடைய உண்மையான அரசியல் சாதுரியத்தை, அவரோட உள்நோட்டத்தை யாருமே சரியா கணிக்க தவறுனாங்க. அவரை ரொம்ப குறைச்சு மதிப்பிட்டாங்க. அந்த நிறமதிப்பு தான் எதிரிகளோட அடுத்த நகர்வை கணிக்கவும், அவங்கள வீழ்த்தவும், தனக்கான ஆதரவை திரட்டவும் அவருக்கு தேவையான நேரத்தையும் அவகாசத்தையும் கொடுத்தது. அவரை ஒரு பொருட்டாவே மதிக்காதது தான் அவர் ஒரு மாபெரும் சக்தியை உருவாக்குறதுக்கு மறைமுகமா உதவி செஞ்சது.
வாவ், இது முற்றிலும் ஒரு புதிய பார்வை. அவரை சுத்தி இருந்த அந்த எதிர்மறை சூழலே அவருக்கே சாதகமா மாறியிருக்கு. சரி, இந்த ஆய்வை முடிச்சறதுக்கு முன்னாடி உங்களுக்கான ஒரு சிந்தனை. இவ்வளவு மோசமான தொடக்கத்தை கொண்ட ஒருவரால் எப்படி ஒரு தேசத்தின் மீட்பரா மாற முடிந்தது? ஒருவேளை பெரும் தலைவர்கள் பிறப்பால் உருவாக்கப்படுவதில்லை, மாறாக கடுமையான நெருக்கடிகளும் அவமானங்களும் கேலிகளும் தான் உண்மையான தலைவர்களை உருவாக்குகின்றன என்பதற்கு லிங்கனின் வாழ்க்கை ஒரு சிறந்த உதாரணமா. யோசிச்சு பாருங்க.